எவனாவது வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கூடி நீங்க மோடி அரசை தான் கேள்வி கேட்கறாங்களா, இல்ல மாநில அரசை கேள்வி கேட்கறாங்களா? எப்படியாவது அன்றாடம் ஓடி சுக்கி சொமாட்டான்னு சம்பாரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி I P L என்பது, Cricket என்பது இன்னைக்கு முதலாளிகளுடைய லாபத்துக்காக அது மிகப்பெரிய வணிகமாக மாற்றப்பட்டு இன்னைக்கு மாநில வெறியாக மா மாறி அதிலே ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு சாகலாம் என்ற நிலைக்கு நீ கொண்டு வந்து விட்டது. நமக்கு வேலை இல்லையா? நம்ம சமூகத்தின் மீது அக்கறை இல்லையா? நீ படி படித்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பட்டதாரிகள் வேலை இல்லாம இருக்கானே, வேலை தராத மோடி வந்து வேலையை கேட்டா நீ பகோடா போட்டு பொழைச்சிக்க நானே, அதுக்கு எதிராக நம்ம ஏதாவது அணி தரலாமா? அவனுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்று திரள வேணாமா? அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். I P L match கிட்டத்தட்ட கடந்த மார்ச்சில் தொடங்கி நேற்றோடு அந்த மேட்ச் முடிஞ்சிருக்கு. எழுபத்தி நாலு போட்டிகள் மேலன்னு சொல்றாங்க. இவ்வளோ போட்டி இன்னைக்கு நடந்து அதனால நான் நாட்டிற்கோ இல்லை ஒரு மாநிலத்திற்கோ ஏதாவது ஒரு பலன் அடைஞ்சிருக்கா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. யார் பலன் அடையணுமோ முதலாளிகளும் அதுல விளையாண்ட விளையாட்டு வீரர்களும் கோடிக்கணக்கில் பலன் அடைஞ்சிருக்காங்க. இதை பற்றி தான் ஒரு பெர்னட் ஷா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பதினோரு பேர் விளையாடுறாங்க. யாரு? முட்டாள்கள் பதினோரு பேர் விளையாடுவதை பதினோராயிரம் முட்டாள்கள் வேடிக்கை பார்ப்பது அப்படின்னு சொல்லி Cricket டை பத்தி அவரு இப்படியாப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நீ பதினோராயிரம் பேர் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதை தாண்டி பதினோரு லட்சம், அதற்கு கோடிக்கணக்கில் இன்னைக்கு தாண்டி போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, திட்டமிட்டு இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் ஊடகங்கள் இருபது ஓவர் ஆட்டத்துல ஒரு மாநிலத்திற்கான வெறியை, ஒரு பிராந்திய போன்ற வெறியை, ஒரு Kholi யா தோனியா இப்படின்னு ஒவ்வொரு Cricket அந்த யார் யாரெல்லாம் வீரர்களோ அவர்களுடைய தலைமையில மற்ற வெளிநாட்டு வீரர்களை போட்டு இந்த மேட்சை வந்து எந்த அளவு ஒரு கவர்ச்சிகரமா கொண்டு போக முடியும், அதை விளம்பரப்படுத்துவதை எப்படி கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்க முடியும், எப்படி அந்த இந்த விளையாட்டை வச்சு இளைஞர்களை காயடிக்க முடியும். நீ உனக்கு நாட்டுப்பற்று கூடாது, இனப்பற்று கூடாது, இங்க இருக்கிற மக்கள் பிரச்சனையை பத்தி பேசக்கூடாது, இன்னைக்கு மாவோயிஸ்ட் படுகொலை செய்யப்படுறாங்களா அதை பத்தி பேசக்கூடாது, பழங்குடிகள் படுகொலை செய்யப்படுறாங்களா அதை பத்தி பேசக்கூடாது, இஸ்ரேல் பாலஸ்தீனா அதை பத்தி பேசக்கூடாது, அதை பத்தி சிந்திக்க கூடாது, இப்படின்னு நாட்டிலே நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள். ஏன் பெண் பாலியல் பலாத்த பலாத்காரம் செய்வதை கூட நீ பேச முடியாது, அதை பத்தி கண்டுக்காத. இன்னைக்கு பொள்ளாச்சி பாலியல் படுகொலை சம்பந்தமான தீர்ப்பு வந்திருக்கிறது, அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இதெல்லாம் இன்னைக்கு வரவேற்கக்கூடிய தீர்ப்புகள். பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள்ல பல்வேறு வழக்குகள்ல இந்த மாதிரி சில தீர்ப்புகளும் வருது. இப்ப இதெல்லாம் எந்த வகையில நம்ம வரவேற்கணும், அதை எப்படி பார்க்கணும்? இந்த சமூகத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அன்றாடம் ஒருவேளை உணவு இல்லாத மக்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்ப இப்படி விவசாயிகளுக்கு பிரச்சனை, தொழிலாளருக்கு பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை, மாணவர்களுக்கு பிரச்சனை. இதே இப்ப ஜூன் ஜூன் மாசம் தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் இப்ப பெற்றோர்களை கொள்ளையடிப்பது, மாணவர்களை வைத்து அவர்களை அடமானம் வைத்து கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு தீவிரமாக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஒரு நாடு தழுவிய அளவுல நிறைய இருக்கு. ஆனா இதை மடை மாற்றக்கூடிய வகையில இன்னைக்கு கார்பரேட் நிறுவனங்கள், இங்க ஜியோ ஹாட்ஸ்டார்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் இந்த Cricket டை ஒளிபரப்புவதற்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் கோடி உரிமம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதை வாங்கி அவன் இன்னைக்கு எவ்வளவு கொள்ளடிச்சிருக்கான். இன்னைக்கு ஜெயிச்ச ஆர்சிபி பாருங்க, கிட்டத்தட்ட இருபது கோடி அந்த மேட்ச் ஜெயிச்சதுக்காக அந்த அணிக்காக கொடுக்கக்கூடிய முதல் பரிசு. இப்ப இதோட விளைவு என்ன? அது வெற்றி கொண்டாட்டம் சொல்லி ஆரம்பத்துல இந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சித்தராமையா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தாங்க, அந்த ஆட்சி நடக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரிய ஏதோ இது ஒரு பெரிய சாதனை மாதிரி ஜூன் மூணாம் தேதி அது ஆர்சிபி ஜெயிச்சுட்டா நாங்க தேசிய விடுமுறைன்னு சொல்லி பேசுனாங்க. இன்னைக்கு சின்னசாமி ஸ்டேடியத்துல என்ன ஆயிருக்கு, முப்பதாயிரம் பேர் கூடுற இடத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என பலதரப்பட்ட பேர் கூடியிருக்காங்க. கூடி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இடிபாடுகளை சிக்கி இறந்து போயிருக்காங்க. அது இல்லாம ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பரிதாப நிலையில இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இதுல இறந்து போவாங்கன்னே தெரியாது. இவனும் என்னடானா அந்த இறப்பை பத்தி கவலைப்படாத, அந்த பணத்திற்கு மேல, அந்த குழந்தைகளுடைய மரணத்துக்கு மேல ரத்த வெறி பிடித்த மிருகங்கள், லாப வெறி பிடித்த மிருகங்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் அவனை வெற்றி கொண்டாட்டத்துல சின்னசாமி ஸ்டேடியத்துல கூத்தடிக்கிறானுங்க. அது அந்த அம்மா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்கட்டும், நீங்க இணை இணை முதலமைச்சர் டி கே சிவகுமாரா இருக்கட்டும், விராட் Kholi யா இருக்கட்டும், எவனா வேணா இருக்கட்டும், எவனுக்காவது அந்த மக்கள் மீது அக்கறை இருக்கா? எந்த விவசாயம் மீது அக்கறை இருக்கா? யார் மீது அக்கறைப்பட்டிருக்கானுங்களா? அதுக்காக கண்ணீர் சிந்திருக்கானுங்களா? இங்க நாட்டுல நடக்கிற அநியாயத்தை ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பானுங்களா? அவனுக்கு தேவை விளையாட்டு, அவனுக்கு தேவை பணம், அவனுக்கு தேவை லாபம். அந்த லாபத்துக்காக இன்னைக்கு பத்து பேர் மேல அந்த புணத்தின் மீது வெற்றி விழா என்பதை இன்னைக்கு ஆர்சிபி கொண்டாடி இருக்கிறது. அது எப்படி நம்ம வரவேற்க முடியும்? இது எப்படி ஒரு தேசிய விளையாட்டை அங்கீகரிக்க முடியும்? Cricket என்பது ஒரு பொழுதுபோக்கா அதை எப்படி ரசிக்கிறோமா அதோட விட்டு தள்ளிட்டு போனோம். அதை வெறியா மாற்றுவதை இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் ஒவ்வொரு அணி உரிமையாளரும் செய்யறாங்க. இன்னைக்கு சிஎஸ்கே ஆர்சிபி அப்படின்னு அந்த மோதல்கள் நடக்குது. இந்த மோதலை வச்சு அவன் லாபம் சம்பாதிக்கிறான். வேற என்ன நடக்குது? ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் அடிச்சுக்கிறான். அப்ப இதை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இடையிலான ஒரு போட்டியா மாத்துறான். எவனாவது வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கூடி நீங்க மோடி அரசை தான் கேள்வி கேட்கறாங்களா, இல்ல மாநில அரசை கேள்வி கேட்கறாங்களா? எப்படியாவது அன்றாடம் ஓடி சுக்கி சொமாட்டான்னு சம்பாரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஊடகமும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் இந்த மூன்று மாத நிகழ்ச்சியில விளம்பரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி மேல, ஒளிபரப்புக்கு ஆயிரக்கணக்கான கோடி மேல இப்படின்னு பெட்டிங் பண்றானுங்க. ஒவ்வொரு அணிகளுக்கும் ரகசியமா பெட்டிங் வச்சு கொள்ளடிக்கிறாங்க. கடந்த முறை கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி மேல பெட்டிங் வச்சு அந்த பிரச்சனை என்பது ஆச்சு. இந்த மாதிரி அந்த மாதிரி எப்படின்னு தெரியல, விசாரிக்க முடியல. யாரு விசாரிக்கிற? நேர்மையா விசாரிக்கிறானா? அவன் கொள்ளையடிச்சு சாப்பிட்றோம், சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு ஐசிசி தலைவரா இருக்க ஜெய்ஷா என்ன பண்றாங்க? இன்னைக்கு அதுக்கு பெங்களூர் சம்பவத்துக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கணும்னு அந்த துணைத் தலைவரை விட்டு பேச வைக்கிறானுங்க. இப்ப இது வருத்தம் தெரிவிச்சா முடிஞ்சிச்சா? இந்த வெறியை வச்சு கோடிக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான லாபம் சம்பாரிச்சிருக்கு. இதுக்கு யார் பதில் சொல்றது? இப்ப இந்த வெறியை அடுத்தடுத்து மாத்துவதனால என்ன நீங்க நடக்குதுன்னா, மா இளைஞர்களை ஒரு காயடித்து எந்தவித சிந்தனையும் இல்லாம அவன் பன்னெண்டு மணி நேரம் மாலையில வேலை செஞ்சாலும் சரி, இல்ல எங்கே கஷ்டப்பட்டாலும் சரி, ட்ரெயின்ல ஏறி வரானா மேட்சை பாக்குறான், மெட்ரோ ட்ரெயின்ல வரானா மேட்சை பாக்குறான், பஸ்ல போறானா மேட்சை பாக்குறான். அக்கம் பக்கம் ஆக்சிடென்ட் நடக்குதா, மத்தவங்களுக்கு ஏதாவது சோறு இல்லையா, தண்ணி இல்லையா, கீழே விழுந்து கிடக்கான், எதை பத்தியும் இல்லை. மேட்ச் மு வேலை முடிஞ்சிச்சா, வேலை முடிஞ்சா போன் எடுத்து வச்சு மேட்சை பாக்குற வேலை தான் நீங்க நடந்துட்டு இருக்கு. இப்படி ஐபிஎல் என்பது, Cricket என்பது இன்னைக்கு முதலாளிகளுடைய லாபத்துக்காக அது மிகப்பெரிய வணிகமாக மாற்றப்பட்டு இன்னைக்கு மாநில வெறியாக மா மாறி அதிலே ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு சாகலாம் என்ற நிலைக்கு நீ கொண்டு வந்து விட்டது. இது இங்க மட்டும் இல்ல, வெளிநாடுகளை கால்பந்தாட்டம் ரசிகர்களும் ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் அடிச்சுக்கக்கூடிய கூத்துக்களும் அற கேவலமும் அரங்கேறிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு பெங்களூர்லயும் நடந்திருக்குது. பெங்களூர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது மிக மிக கேவலமானது, வருந்தத்தக்கக்கூடியது. அந்த இறப்பிலே அதை பற்றி துளி கூட கவலை கவலை கொள்ளாமல் ஒரு மாநிலம், மாநில முதலமைச்சர், அந்த Cricket அணியை சேர்ந்த வீரர்கள், கேப்டன் முதற்கொண்டு சந்தோஷமா நைட்டு ஃபுல்லா அவனை ஷாம்பெயின் வச்சு சரக்கடிச்சு கொண்டாடி இருப்பான். எவனுக்கா வருத்தம் இருந்திருக்குமா இறந்ததை பத்தி? மூச்சு திணறி அந்த இறந்த குழந்தைகளை பற்றி அவனை கவலைப்பட்டிருப்பானா? ஒரே குடும்பத்தை ஒரே குடும்பத்தை ஒரே ஒரு பையன் அவன் இறந்து போயிருக்கான், அதை பத்தி அவனா கவலைப்படுவானா? இவன் சம்பாரிச்சல ஏதாவது போய் அவன் கொடுக்க போறானா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவன் பின்னால எதுக்கு நம்ம போகணும்? நமக்கு வேலை இல்லையா? நம்ம சமூகத்தின் மீது அக்கறை இல்லையா? நீங்க படி படித்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பட்டதாரிகள் வேலை இல்லாம இருக்கானே, வேலை தராத மோடி வந்து வேலையை கேட்டா நீ பகோடா போட்டு போச்சுக்க நானே, அதுக்கு எதிராக நம்ம ஏதாவது அணி தரலாமா? அவனுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்று தர வேணாமா? ஒவ்வொரு மாநில அரசும் படிச்ச இளைஞருக்கு வேலை வாய்ப்பு தராம தனியார் நிறுவனத்தை ஊக்குவிக்கிறான், தனியார் கல்வி நிறுவனத்தை ஊக்குவிக்கிறான். அதோட எவ்வளவு மாணவர்கள் படிச்சுட்டு வெளில வந்து வேலை இல்லாம கொள்ளை அடிக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, எப்படி எப்படிலாம் திருட்டுத்தனம் பண்ணலாமோ அப்படின்னு இந்த சமூகத்தை சீரழிவு நோக்கி தள்ளக்கூடிய வேலையை இன்னைக்கு நடந்துட்டு இருக்குல்ல. இதை போன்ற கிரிக்கெட்டுகளை சினிமா நிறைய கதாநாயகர்கள் வந்து ஊக்குவிக்கிறான்லாம் வெளியில வந்து, அவனெல்லாம் எப்படி நம்ம இதுல ஏத்துக்க முடியும்? அவனெல்லாம் நமக்கு வழிகாட்டியா? அவனாலலாம் நமக்கு ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா? நாம் தான் இதை மாற்றணும். இந்த இந்த இளைஞர்கள் தான் மாற்றணும். இவனை பின்னாடி போய் சீரழிவதை விட இந்த சமூகத்தை மாற்றுவதற்கு என்ன, படித்த இளைஞர்களுக்கான வேலை வேலை என்ன, பாலியல் இல்லாத ஒரு சமூகத்தை படைப்பதற்கு என்ன, இப்படி எல்லாருக்குமான கல்வி, எல்லாருக்குமான வேலை, இப்படி இது இந்த சமூகத்தை அடைப்ப அடைவதற்கான வேலைகள் என்ன, இப்ப அதற்கான சித்தாந்தம் என்ன, அதை நாம் படித்து அதற்காக நம்ம அடக்குமுறை செலுத்தக்கூடிய சிந்தனை மழுங்கடிக்கக்கூடிய இந்த ஆட்சியாளருக்கு எதிராக நாம் அவசியம் கலகம் பண்ணி ஆகணும். அப்படியாப்பட்ட இடத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இன்னைக்கு பாசிச மோடி அரசு கார்பரேட் காவி பாசிசமா ஒரு பக்கம் கார்பரேட் நிறுவனங்களுக்காக இன்னைக்கு சத்தீஸ்கர் போன்ற பல மாநிலங்கள்ல மாவோயிஸ்டுகளை பச்சை படுகொலை செய்கிறார்கள். படுகொலை செய்து அவர்கள் தீ வைத்து எரித்து சாம்பலாக்குகிறார்கள். அதற்கு பழங்குடி மக்களை கொடூரமான முறையிலே கொலை செய்கிறார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நாடு தழுவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக நாம் அணிதிரள வேண்டும். நாம் ஒரு பகத்சிங் வாரிசாக வளர வேண்டும், அவருடைய ரசிகராக வர வேண்டும். அதுதான் இந்த சமூகத்துக்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு மாறுதலை உருவாக்குமே தவிர விராட் Kholi யாவோ இல்ல தோனியோ இவர்களை பின்தொடர்வதால் ஒண்ணுமே நடக்க போறதில்ல. வீட்டுல ஒரு ரூபா வருமானம் வர போறது கிடையாது. இதை போன்ற அநியாயங்கள், படுகொலைகள் தான் நடக்கும். நம்மளுடைய பிணத்தின் மீது ஏறி நின்று வெற்றியை கொண்டாடக்குள்ளே இன்று இன்னைக்கு வந்து வெற்றியை யார் கொண்டாடுறான்னா விராட் Kholi கொண்டாடுறாரா, கர்நாடக மாநில முதலமைச்சர் கொண்டாடுறா? நாளைக்கு இது சென்னையில நடந்தா இங்க எந்த யார் ஆட்சியில இருக்காங்க அவங்கள கொண்டாடுவாங்க. தோனி அந்த நம்மளோட பிணத்தின் மீது நின்றுதான் அவர் வெற்றியும் கொண்டாடுவார். இப்படி Cricket மூலயமா நடக்கக்கூடிய இந்த வெறியை அவசியம் கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். IPL என்ற மேட்சை முழுவதும் தடை செய்யாக வேண்டும். மாணவருடைய கல்வியை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் இதை தடை செய்ய வேண்டும். இந்த படுகொலைக்கு காரணமான மாநில முதலமைச்சர்லேருந்து விராட் Kholi யிலேருந்து அவனெல்லாம் விளையாடவே தடை விதிக்கணும். அவனோட சொத்துக்கெல்லாம் பறிமுதல் பண்ணணும். எப்படா இதெல்லாம் அனுமதி கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த விளையாட்டு ஸ்டேடியத்தையும் பிளாக் பண்ணணும். இப்படி முழுவதுமா இதுல சம்பந்தப்பட்ட அனைவருமே தண்டிக்கப்படணும். அந்த இறந்த நபர்களுக்கான இழப்பீடு, வேலை வாய்ப்பு இப்படின்னு அதற்கு என்ன ஈடுகட்ட முடியுமோ அதை தாண்டி இந்த அரசுகள் கட்டாயம் அவர்கள் செய்ய வேண்டும். இந்த தருணத்தில் அந்த இறப்பிலே இறந்து போன குடும்பத்தாருக்கும் அவர்களுக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பிலும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கெதிரான போராட்டங்களை நாம் தொடர்வோம். பகத்சிங் வாரிகளாக வாரிசுகளாக களத்திலே நிற்போம். நன்றி.